விஷாலோட இந்த நிலைமைக்கு காரணம் அதுதான். சுசித்ரா வெளியிட்ட ஷாக் வீடியோ. நடிகர் விஷால் மேல பாடகி சுசித்ரா சரமாரியான புகார்களை வச்சிருக்காங்க. இது தொடர்பா சுசித்ரா வெளியிட்ட வீடியோ ஒண்ணு இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அதுல அவங்க அடுக்கடுக்கான புகார்களை அடுக்கியிருக்காங்க. பாடகி சுசித்ரா ஏற்கனவே பல திரைப்பிரபலங்கள் மேல சரமாரியான புகார்களை வச்சவங்க. நடிகர் தனுஷ், இசையமைப்பாளர் அனிருத் அப்படின்னு பலரை பத்தி கடுமையா பேசியிருக்காங்க. நடிகைகள் த்ரிஷா பத்தியும் கூட கடுமையான புகார்களை வச்சிருக்காங்க. தன்னோட முன்னாள் கணவர் கார்த்திக்க ஒரு பாலினத்தவர் அப்படின்னு புகார் வச்சிருக்காங்க. கார்த்திக் தனுஷை தொடர்பு படுத்தியும் கூட சுசித்ரா பேசியிருக்காங்க. இப்போ அதே சுசித்ரா நடிகர் விஷால் மேல கடுமையான புகார்களை வச்சிருக்காங்க. சமீபத்துல மதகஜராஜா பட ப்ரமோஷன் விழாவுல விஷால் கலந்துகிட்டாரு. ரொம்ப அதிக பவர் கொண்ட கண்ணாடி போட்டுக்கிட்டு வந்தாரு. முடியெல்லாம் கொட்டி ரொம்பவே மோசமான தோற்றத்துல இருந்தாரு. அவரால நிக்க கூட முடியல. அவர் மைக் பிடிச்சப்ப கூட கையெல்லாம் நடுங்குச்சு. அதோட அவர் காலெல்லாம் நடுங்கினதுனால டிடி அவரை உட்கார்ந்து பேச சொல்லி சொன்னாங்க. ஒரு காலத்துல கட்டுமஸ்தா இருந்த விஷாலுக்கு இப்படி ஆனது நிறைய பேருக்கு அதிர்ச்சி கொடுத்தது. விஷாலா இப்படி அப்படின்னு நெட்டிசன்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவே மோசமா இருந்தாரு. இது வைரல் ஃபீவர் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இன்னும் சில பேர் அது காய்ச்சல் கிடையாது, வேற ஏதோ அவருக்கு நடந்திருக்கு அப்படின்னு விமர்சனங்கள் வச்சாங்க. அவர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிட்டாரோ அப்படின்னு கூட வாதங்கள் வைக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில நடிகர் விஷால் மேல பாடகி சுசித்ரா சரமாரியான புகார்களை வச்சிருக்காங்க. இது தொடர்பா சுசித்ரா வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவுல விஷால் கை நடுக்கத்திற்கு போதைப் பொருட்கள் தான் காரணம். அவரை பார்த்து ரசிகர்கள் வேணும்னா கலங்கி போகலாம், இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு வருத்தப்படலாம். ஆனா நான் கவலைப்பட மாட்டேன். அவருக்கு இது தேவைதான். என்னோட கணவர் வீட்டுல இல்லாத நேரத்துல இவர் வந்தாரு. நல்லா குடிச்சிட்டு போதைய போட்டுக்கிட்டு கண்ணெல்லாம் மஞ்சளா என் வீட்டுக்கு வந்து ஒயின் பாட்டிலோட என்னோட வீட்டு கதவை தட்டினாரு. என்னோட கணவர் இல்ல அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடியும் கூட விடாம உள்ள வர முயற்சி பண்ணாரு. இவரெல்லாம் என்ன ஜென்மம்? நான் திட்டி அசிங்கப்படுத்தி அனுப்புனதுக்கு பின்னாடி அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அவரை பத்தி நீங்க வேணும்னா வருத்தப்படலாம், ஆனா நான் கவலைப்பட மாட்டேன். அவருக்கு இது தேவைதான். அவர் இத்தனை காலம் செஞ்ச விஷயங்களுக்கு இப்போ அனுபவிக்கிறாரு, நல்லா அனுபவிக்கட்டும் அப்படின்னு சுசித்ரா சொல்லியிருக்காங்க.